ஹாய் கேர்ள்ஸ், வலியும் சுகம் தான் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம லவ் ஸ்டோரியை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி லவ் ஸ்டோரி என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது மேலோட்டமாக பார்க்கலாம். மதுக்கும் ஷாலினிக்கு ரெண்டு பேருக்குள்ள நல்ல ரொமான்ஸ் நடக்கும். ரொமான்ஸ் முடிச்சுட்டு விடிஞ்சதுக்கு அப்புறமா மார்னிங் என்ன நடக்குங்கிறது தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அஸ் யூஷுவல் ஷாலு வந்து குளிக்க போயிடுவாங்க, மது வந்து படுத்திருப்பாங்க. அவங்க குளிச்சுட்டு வந்ததும் ஷாலு வந்து கிச்சனுக்கு போயிடுவாங்க. மது எந்திரிச்சு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கீழே வரும்போது ஷாலு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அம்மா அப்பா கிட்ட ரொம்ப மதுவோட ஃபோட்டோ வந்து வீட்டில் மாட்டி, சாரி மதுவோட அம்மா அப்பா ஃபோட்டோ வந்து வீட்டில் மாட்டியிருக்கும் இல்லையா? ஸோ அவங்க அம்மா அப்பா கிட்ட ரொம்ப சந்தோஷமா வேண்டிகிட்டு இருப்பாங்க. கண்ணை மூடி ரொம்ப வேண்டிகிட்டு இருப்பாங்க. என்னடா அவ அப்படி வேண்டிட்டு இருக்கான்ட்டு அவங்க மேலே ஸ்டெப்ஸ்லேருந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்படியே பார்த்துட்டே நின்றுட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்து முடிச்சுட்டு அவங்களுக்கு thanks சொல்லிட்டு அகைன் கிச்சனுக்குள்ளே போயிடுவாங்க. கிச்சனுக்குள்ளே போய் சமைச்சிட்டு இருப்பாங்க. அப்போ மது நடந்து வருவாங்க. நடந்து வந்துட்டு மது ஷாலுவோட பேக் சைட்லேருந்து அவங்கள ஹக் பண்ணுவாங்க. ஹக் பண்ணிட்டு ஹக் பண்ணதும் சடான்னு மது இருந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க சைலண்டாக. ஏன்னா அந்த பேக் ஹக் பண்ணவும் அவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். ஸோ அதை அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ ஷாலு சொல்லுவாங்க, மது என்ன இது அப்படின்னு கேட்பாங்க. இல்லை என்ன ரொம்ப கண்ணை மூடி ஏதோ ரொம்ப பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்த என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதுவா, அதை நீ இப்படி ஏன் கேட்கணும், நார்மலாவே கேட்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இப்படி கேட்டதுனால என்ன பிரச்சனை, இப்படி கேட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே, அதனால தான் நான் இப்படி கேட்குறேன். அதான் பேக் ஹக் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதனால அப்படி சொல்லுவாங்க. பரவாயில்ல நீ இப்படி வந்து கேளு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்ட்டு அவங்கள விட்டுட்டு வரதுக்கு முன்னாடி அவங்கள இன்னும் கொஞ்சம் நல்லா இறுக்கமா அவங்களோட பாடியோட நல்லா டச் ஆகுற மாதிரி நல்லா இறுக்கமா ஒரு ஹக் பண்ணி அவங்களோட கன்னத்துல ஒரு கிஸ் பண்ணுவாங்க. கிஸ் பண்ணிட்டு அவங்கள விடுவாங்க. மதுக்கு ஒரே ஷையா ஃபீல் பண்ணுவாங்க. அந்த வெக்க வெக்கமா ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லு இப்படின்னு கேட்டேன். இல்லை அவங்களுக்கு thanks சொன்னேன் அப்படிம்பாங்க. தேங்க்ஸா எதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இவ்வளோ நல்ல மதுவை எனக்கு கொடுத்ததுக்காக thanks சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா அப்படிம்பாங்க. ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி பிரேக்ஃபாஸ்ட் ரெடியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ ரெடி ஆயிடுச்சு, அதுக்கு முன்னாடி காஃபி ரெடி, காஃபி குடி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து காஃபி குடிப்பாங்க. அஸ்வசலே ஆஃபீஸ் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு ரெண்டு பேரும் சேர்ந்து கிளம்பிடுவாங்க. ஆஃபீஸ் கிளம்பி போனாலுமே அந்த நைட்டு நடந்தது ஃபுல்லாகவே அவங்க நினச்சி சிரிச்சுக்கிட்டே அவங்களுக்குள்ளேயே அவங்க சிரிச்சுட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஃபேஸ் ஃபுல்லாகவே வெக்க வெக்கமாக இருக்கும். ஆஃபீஸ் போனதும் எல்லாரும் கேட்பாங்க, என்னாச்சு ஷாலு இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்க அப்படின்னு கேட்பாங்க. நத்திங், ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி மதுவோட கொலீக்ஸும் கேட்பாங்க, எப்பவுமே ஃபேஸை டெரராக வச்சுட்டு இருப்பீங்க, வருவீங்க வேலையை பார்ப்பீங்க போயிடுவீங்க, இன்னைக்கு என்ன ஸ்மைலிங்காக இருக்கீங்க, என்ன விஷயம் மது அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, நத்திங், நார்மல் தான் அப்படின்ட்டு அவங்களும் போய் ஒர்க் பார்த்துட்டு இருப்பாங்க.
இதுதான் அவங்களோட ரொட்டைன் ஒர்க்காக இருக்கும். அப்புறம் ஈவினிங் வருவாங்க. ஈவினிங் வந்துட்டு மறுபடியும் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் பெட்டுக்கு போய் படுத்துருவாங்க. ரெண்டு பேரும் எப்படி படுத்திருப்பாங்க அப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தர் ஹக் பண்ணி தான் படுத்திருப்பாங்க. அவங்களோட எப்பவுமே மதுவோட அண்ட் கையில் அவங்களோட சோல் பற்றில் அவங்களோட தலையை வச்சு தான் அவங்கள ஹக் பண்ணி தான் தூங்குவாங்க. அப்போ தான் இவங்களுக்கு தூக்கமே வரும். இல்லைன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. இவங்களுக்கும் அவங்கள ஹக் பண்ணாதான் தூக்கம் வரும். ஹக் பண்ணாமல் படுத்தாங்க அப்படின்னா அன்னைக்கு அவங்களால தூங்கவே முடியாது. அதனால எப்பவுமே ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு தான் தூங்குவாங்க. ஸோ இதுதான் அவங்களோட ரெட்டேஷன் ஒர்க்காக இருக்கும். ஆஃபீஸ் போவாங்க, வருவாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. இப்படியே போயிட்டுருக்கும். இப்படியே ஒரு 1 வீக் போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஷாலுக்கு வந்து சாரி மதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் கிளைண்ட்ஸோட யூஎஸ் கிளைண்ட்ஸோட அவங்களுக்கு ஒரு மீட்டிங் இருக்கும். அந்த மீட்டிங் எத்தனை மணிக்கு இருக்குன்னா இயர்லி மார்னிங் 5:30க்கு இருக்கும். அதனால் அன்றைக்கி அவங்களால ஆஃபீஸ் போக முடியாது. அவங்களுக்கு எந்திரிச்சு மீட்டிங் ஃப்ரெஷ் ஆகிட்டு காஃபி மட்டும் வச்சு குடிச்சிட்டு மது தூங்கிட்டு ஷாலு தூங்கிட்டு இருப்பாங்க. மது எந்திரிச்சு வந்து கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு டிவி வச்சுட்டு அவங்க வந்து மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆஸ் யூஷுவல் ஷாலு எந்திரிச்சு வந்து கிச்சனை பார்ப்பாங்க. எல்லாமே ரெடியாக இருக்கும். ரெடியாக இருக்கிறதுக்கப்புறம் எங்கே ஆளை காணோம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து மீட்டிங்கில் இருப்பாங்க. அப்போ மீட்டிங் வந்து மது வந்துட்டு மியூட் போட்டு, இல்லை இன்னைக்கு எனக்கு ஆஃபீஸில் இல்லை, எனக்கு இங்கே தான் மீட்டிங் இருக்குது, ஸோ நீ கிளம்பி ஆஃபீஸ் போ அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. சரின்ட்டு இவங்களும் கிளம்பி ஆஃபீஸ் போயிடுவாங்க. எங்களுக்கு மீட்டிங் போயிட்டே இருக்கும். எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் ஆகிடும். சரி ஈவினிங் ஆகிடும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, சரி ஈவினிங் அவங்க வந்ததும் ஏதோ சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டு அவங்களுக்காக ரெடியாகி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வெளியில செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கும். நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கும். செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு, இன்னும் காணுமே அப்படின்ட்டு இவங்களும் வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களுக்காக ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு ஷாலு பார்த்தீங்க அப்படின்னா வருவாங்க. எப்படி வருவாங்கன்னா மழையில ஃபுல்லா நனைஞ்சு வருவாங்க. ஃபுல்லா நனைஞ்சிருவாங்க. வந்ததும் டோர் பெல் லாக் பண்ணுவாங்க. டோர் பெல் கிளிக் பண்ணுவாங்க. பெல் ரிங் ஆகும். இங்கே போய் டோர் ஓப்பன் பண்ணுவாங்க. பார்த்தா ஃபுல்லாக நனைஞ்சு வருவாங்க. மது அப்படியே என்னது இது எப்படி நனைஞ்சு வந்திருக்க அப்படின்னு கேட்பாங்க. நல்லா மழை பெய்யுதுல அதான் நினச்சிட்டே கூட எடுத்துட்டு போக மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி உள்ள வா அப்படின்ட்டு உள்ள வந்ததும் ஓடி போய் அவங்க டவல் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. டவல் எடுத்து கொடுத்ததும் அவங்க வந்து அந்த தலையெல்லாம் அந்த ஈரத்தெல்லாம் காய வச்சுட்டு இருப்பாங்க. மது இருந்துட்டு ஓரமாக நின்று திரும்பி பார்ப்பாங்க. அந்த ஃபுல் ட்ரெஸ்ஸு ஈரமாயிடும் இல்லையா, அவங்களோட ஃபுல் பாடி ஈரமானதுல அவங்க பார்க்கறதுக்கு பயங்கர செக்ஸியா இருப்பாங்க. மது அவங்கள அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும்.
கொஞ்ச நேரம் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இல்லை அங்கே பார்க்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே உடம்போட உடம்பு ஒட்டி இருக்கிறதுனால அவங்களால அவங்கள கண்ட்ரோலே பண்ண முடியாது. அவங்களோட ஃபேஸை வேறு எந்த பக்கமே பார்க்க முடியாது. அப்படியே ஷாலுவை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஷாலு என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, தலையெல்லாம் துவைட்டிக்கிட்டு இப்படி இப்படி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மது பின்னாடியே இருந்துட்டு பொறுமையாக வந்து அவங்கள ஹக் பண்ணிடுவாங்க. ஹக் பண்ண உடனே பேக் சைட்லேருந்து ஹக் பண்ணிடுவாங்க. ஹக் பண்ண உடனே ஷாலு அப்படியே ஸ்டாச்சு மாதிரி நின்றுடுவாங்க. அப்போ ஷாலு இருந்துட்டு மது என்ன பண்ற அப்படின்னு கேட்பாங்க. அப்போது ஷாலு இருந்துட்டு மது இருந்துட்டு ஒன்றும் இல்லை அப்படிம்பாங்க. எதுவுமே பேச மாட்டாங்க சொல்லப்போனால், அப்படியே சைலண்ட்டாக இருந்துடுவாங்க. இப்போ அவங்களோட பாடி ஷோல்டர்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி அப்படியே ஒழுகும் இல்லையா? ஸோ அந்த இடத்துல ஒரு கிஸ் பண்ணுவாங்க அவங்களோட ஷோல்டரில். அவ்வளோதான். மது அப்படின்னு ஒரு சவுண்ட் தருவாங்க. ஷாலு ஷாலு எதுவுமே அவங்களால பேச முடியாது. ஹக் பண்ண உடனே அவங்களோட டோட்டலாக சைலண்ட் ஆகிடுவாங்க. அவங்களோட ஹார்ட் பீட் பார்த்தீங்கன்னா நல்லா ரஷ் ஆகும். மூச்சு வேற நல்லா வாங்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி அவங்களுக்கு நல்லா மூச்சு வாங்கும். அவங்களால எதுவுமே பேச முடியாது. மது இருந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள ஹக் பண்ணிக்கிட்டு அவங்களோட பேக் சைடு இருக்கிற அந்த முதுகுல ஒவ்வொரு இடத்துல அவங்க கிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த மாதிரி ரியாக்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிஸ் பண்ணும்போதெல்லாம் அவங்க பாடி வந்து அப்படியே இதுவாகும், சிறுத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆகும். ஸோ அவங்க வந்துட்டு ஒவ்வொரு வாட்டியும் அதை பண்ணிக்கிட்டு அவங்க கையில் டவல் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த டவலை நல்லா இறுக்கமாக பிடிச்சிடுவாங்க. இறுக்கமாக பிடிச்சதுக்கப்புறம் மது விடவே மாட்டாங்க. அவங்கள கண்டினியூஸாக கிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோதான், டோட்டலி ஃப்ளாட்டு. அப்படியே அவங்கள பொறுமையாக திருப்பி அவங்களோட ஃபோர்ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணுவாங்க, கண்ணில் கிஸ் பண்ணுவாங்க, கன்னத்தில் கிஸ் பண்ணுவாங்க, கழுத்தில் கிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா லிப்பில் கிஸ் பண்ணுவாங்க. லிப்பில் கிஸ் பண்ண உடனே ஷாலு டோட்டலி ஃப்ளாட். அவங்களோட கண்ட்ரோலை அவங்களும் லூஸ் பண்ணிடுவாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த அவங்க கையில் டவல் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த டவலை கீழே போட்டுட்டு மதுவை இறுக்கமாக ஹக் பண்ணிப்பாங்க. பயங்கர இறுக்கமாக ஹக் பண்ணிப்பாங்க. ரெண்டு பேரும் ஹக் அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் மது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஷாலு அகைன் தூக்கி பெட்ரூம் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பெட்ரூம் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களோட ட்ரெஸ்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ணுவாங்க. ரிமூவ் பண்ணி அவங்கள அப்படியே பெட்டு மேலே சாய்ச்சிட்டு இவங்களும் அவங்க பக்கத்தில் போய் அகைன் கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கிஸ் பண்ணும்போது அவங்களுடைய மதுவோட கையை ஷாலுவோட கையோட வச்சு ஃபிங்கர் லாக் பண்ணி நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு அவங்களும் அகைன் கிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஒவ்வொரு பார்ட்ஸாக ஒவ்வொரு பார்ட்ஸாக அவங்க பாடி ஃபுல்லாக கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே அவங்க சுடியிலையா போட்டுட்ருப்பாங்க. மேல் வாக்கமாக அதை கட்டிட்டு அவங்க பாடி ஃபுல்லாகவே கிஸ் பண்ணுவாங்க. அவங்களும் ஒரு ஸ்டேஜில் அவங்களோட கண்ட்ரோல் லூஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிஸ் பேக் பண்ண ஆரம்பிப்பாங்க. ரெண்டு பேரும் அவங்களோட ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் மறுபடியும் நல்லா இறுக்கமாக ஹக் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய லவ்வை 100% பீக் லெவலுக்கு போய் அவங்க டோட்டலாக அவங்களுடைய லவ்வை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷாலு வந்து மது மேலே அப்படியே சேம் ஷோல்டர் மேலே படுத்திருப்பாங்க. படுத்துக்கிட்டு மது வந்து அவங்களோட கையை வச்சு அவங்களோட நெத்தியில் முடி இருக்கும் இல்லையா, அந்த முடிக்கிட்ட கோதி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மாதிரி தலையில வச்சு இப்படி இப்படி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க இருந்துட்டு you are naughty பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே மதுக்கு சாரி ஷாலு வந்து மதுக்கு ஃபோர் ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணிட்டு அவங்க அவங்களோட நெஞ்சில் அவங்க தலையை வச்சு அப்படியே படுத்துடுவாங்க. ஸோ கொஞ்சம் டயர்டாக இருப்பாங்க இல்லையா, ஸோ அதனால் அப்படியே தூங்கிடுவாங்க. தூங்கினதுக்கப்புறம் காலைல எந்திரிப்பாங்க. யூஸ்வல் ரெண்டு பேரும் சேர்ந்து கிளம்பிட்டே இருக்கும்போது ஷாலுக்கு ஒரு ஃபோன் வரும். என்ன ஃபோன் வரும் அப்படின்னா, அவங்க வீட்டில் இருந்து கால் பண்ணியிருப்பாங்க. அவங்க அம்மா கால் பண்ணி, ரொம்ப நாளாச்சு வரவே இல்லை, எங்களுக்கு உங்களை எல்லாம் பார்க்கணும் மாதிரி இருக்குது, ஸோ இந்த வீக்காவது ஊருக்கு வா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க. அப்போ வந்து ஷாலு வந்து மதுவை அவங்க அம்மா அப்பாவுக்கு இன்ட்ரோ பண்ணுவாங்க. இவங்களும் ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படிம்பாங்க. நல்லா இருக்கோம்மா, நீ கூட ஃப்ரீயாக இருந்தால் ஊருக்கு வாமா அப்படின்னு அவங்க அம்மா அப்பா சொல்லுவாங்க. இல்லை ஆண்டி, எனக்கு இப்போதைக்கு டைம் இல்லை, எனக்கு இங்கே ஹெவி ஒர்க் இருக்குது, நான் ஷாலுவை இந்த வீக் அனுப்பி வைக்கிறேன் ஆண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் சரி ஓகேம்மா, கொஞ்சம் அனுப்பி வை, ரொம்ப நாளாச்சு அவங்கள பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க ஆண்டி அப்படிம்பாங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் ஆஃபீஸ், அதான் அந்த நாள் ஆஃபீஸ் போயிட்டு வந்துட்டு லீவ் சொல்லிடுவாங்க. 2 டேஸ் லீவ் சொல்லிட்டு 4 டேஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஷாலு வந்து அவங்க ஊருக்கு போயிருப்பாங்க. மது ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க ஷாலுவை, பயங்கரமாக மிஸ் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களோட லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் அவங்களோட பர்சன், ஏன்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு அப்புறம் அவங்களுக்குன்னு இம்பார்ட்டன்ட் பர்சன்ஸ் யாருமே இல்லை. அவங்க லைஃப்பில் ஒரு ஹாப்பினஸ் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற ஒரே பர்சனாக ஷாலு மட்டும்தான் வந்திருப்பாங்க. ஸோ அதனால அவங்க பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலி பயங்கரமாக மிஸ் பண்ணுவாங்க. அங்கே போனதுலேருந்து ஷாலு காலும் பண்ண மாட்டாங்க. ஏன் இவங்க காலும் பண்ணல, என்னாச்சு, அப்படி என்ன ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேச மாட்டாங்களா அப்படின்னு நினச்சி அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. அந்த 4 டேஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் காலையில் டோர் பெல் அடிக்கும். யாரா இந்த நேரத்துக்கு அப்படின்ட்டு மது போய் டோரை ஓப்பன் பண்ணுவாங்க. ஷாலு வந்து நிற்பா. ஷாலு வந்து நின்னதுக்கப்புறம் உடனே ஷவுட் பண்ண ஆரம்பிச்சிடும் மது. ஏய் என்னாச்சு, ஒரு வார்த்தை கூட சொல்லலை, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் பிக்கப் பண்ண உன்னை வந்திருப்பேன்ல, ஏன் ஃபோன்ல இருந்து போனதுலேருந்து எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல, எனக்கு அட்லீஸ்ட் ஒரு மெசேஜாவது பண்ணிருக்கலாம் இல்லையா, நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா, ஒரு ஃபோன் பண்ண கூட உனக்கு நேரம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஷவுட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. உடனே ஷாலு வந்துட்டு ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதனால தான் கொஞ்சம் அங்கே பிஸி பிஸி ஷெடியூலாக இருக்கிறதுனால என்னால் உங்ககிட்ட பேச முடியல, சாரி அப்படின்ட்டு அவங்க மட்டும் போயிட்டு போனாங்க. நான் மட்டும் பேசிட்டு இருக்கேன், நீ மட்டும் போனால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஷவுட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்குள்ள கொஞ்சம் ஃபைட்டு வரும். அவங்க ரெண்டு பேரும் என்ன பிரச்சனை உனக்கு, இப்போ ஃபோன் பண்ணாமல் இருக்கிறதா உனக்கு ஒரு பிரச்சனையா, அவனுக்கு இங்கே நிறைய பிரச்சனை இருக்கு, உன் பிரச்சனையை நீ பெருசாக பேசிட்டு இருக்காத அப்படின்ட்டு அவங்க ரொம்ப கோவமா அவங்கள திட்டிட்டு பெட்ரூம்குள்ள போய் கதவை சாத்திப்பாங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது, என்ன இப்படி இருக்கா, என்ன ஆச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிப்பாங்க. சரி ஓகே ஊருக்கு போயிட்டு வந்த டென்ஷன்ல இருப்பாங்க அப்படின்ட்டு இவங்களும் ஃப்ரீயா விட்டுடுவாங்க. ஸோ அன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுத்துப்பாங்க. ரெண்டு பேரும் வீட்ல இருந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. மது வந்து அவங்க கிட்ட பேச ட்ரை பண்ணுவாங்க. ஷாலு எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ண மாட்டாங்க. எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணாம இருந்ததுனால சரி ஓகே ஈவினிங் ஆயிடும், நைட் ஆயிடும், சரி சமாதானம் பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க பக்கத்துக்கு போவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டு போய் தூங்க போவாங்க பெட்டுக்கு. தூங்க போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஷாலு வந்து மதுவை ஹக் பண்ணி தான் தூங்கும், சாரி மதுவை ஹக் பண்ணி தான் தூங்குவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து அவங்க டோட்டலா பெட்டோட அந்த கார்னர்ல படுத்திருக்காங்க. இவங்க டச் பண்ணாலும் எனக்கு தூக்கம் வருது, கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம தூங்கு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிடுவாங்க ஷாலு. ஏன் இப்படி பேசுற, நம்ம என்ன பண்ணோம், நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு ரொம்ப யோசிக்கிறா. எதுவும் தெரியல, ஏதாவது சொன்னாதானே தெரியும், எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா. மது கண்ணுல இருந்து தண்ணி ஊத்த ஆரம்பிச்சிச்சு. Because already 4 நாளா உங்ககிட்ட பேசல, இப்ப வந்தது இவ்வளோ கோவம், ஆல்ரெடி ரொம்ப மிஸ் பண்றாங்க, இப்ப எதுவுமே பேசாம இருக்கிறதுனால இன்னும் ரொம்ப மிஸ் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடுவாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க அழுக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் நம்ம அழுகும்போது எப்படி உள்ளுக்குள்ளே அழுதாலும் கொஞ்சமாவது தெரியும் இல்லையா? ஸோ ஷாலு வந்து அதை அப்சர்வ் பண்ணிடுவாங்க. உடனே டக்குன்னு திரும்பி அவங்க பக்கத்துக்கு வந்து சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பாரு ஷாலு, உனக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி ப்ளீஸ் என்கிட்ட சொல்லு. நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஏதோ மிஸ் இருந்தாலோ இல்லை நான் ஏதோ தப்பு பண்ணியிருந்தாலும் ப்ளீஸ் என்கிட்ட சொல்லு, நான் அதை சரி பண்ணிக்கிறேன். இப்படி என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காத, அது என்னால் தாங்கிக்க முடியல ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே ஷாலு வந்துட்டு சாரி, கொஞ்சம் ஃபேமிலி டென்ஷன் அதனால தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே சாரி அப்படின்ட்டு அவங்களோட ஃபோர் ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணிட்டு, கண்ணில் கிஸ் பண்ணிட்டு அப்படியே ரெண்டு பேரும் ஹக் பண்ணி படுத்து தூங்கிடுவாங்க.
ஸோ அன்னையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷாலுக்குள்ள ஒரு டிஃப்ரெண்ட் மாற்றம் தெரியும். அது என்ன அப்படின்னா, சரியா அவங்க கிட்ட பேச மாட்டாங்க. ஆஃபீஸ்லேருந்து லேட் லேட்டில் தான் வருவாங்க. ரெண்டு பேருக்கிட்டையும் பெருசாக கம்யூனிகேஷனே இருக்காது. ரெண்டு பேர் தூங்கும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக தூங்குற மாதிரி வந்துடும். ஏன்னு கேட்டால் ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிற மாதிரி தான் போவாங்க. ஏன் இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு மதுவுக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். இவங்க இந்த மாதிரியெல்லாம் இதுக்கு முன்னாடி கிடையாது, என்ன ஆச்சு அப்படின்ட்டு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு ஒரு பையன் கூட வந்து ஷாலு பேசிட்டு இருக்கிறத மது பார்த்துருவாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க ஃப்ரெண்டாக தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்ட்டு நார்மலாக கிளம்பிடுவாங்க. கிளம்புனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பையனை பற்றி எதுவும் பேச மாட்டாங்க. Because அது ஒரு ஜஸ்ட் அப்படிங்கிற ஒரு இதுலேயே போயிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இப்படியே 1 வீக்குக்கு மேலே அப்படியே இவங்களோட சண்டை போயிட்டே இருக்கும். சைலண்டாக போயிட்டு இருக்கும். அவங்களும் எதுவும் பேச மாட்டாங்க, இவங்களும் எதுவும் பேச மாட்டாங்க, நார்மலாக போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க கூட கொஞ்சம் வெளியே போக ஆரம்பிச்சிருவாங்க ஷாலு. ஈவினிங் லேட் நைட்டாக தான் வீட்டுக்கு வருவாங்க. அவங்க தான் வந்து ட்ரா பண்ணுவாங்க. இவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க. இவங்களுக்குள்ள ஏதோ சம்திங் ஒரு டவுட் வந்துடும், என்ன ஆச்சு இவங்களுக்கு அப்படின்னு ரொம்ப யோசிப்பாங்க. அப்போ ஒரு நாள் மது வந்து அவங்கள கூட்டிகிட்டு, சாரி ஷாலு வந்து அந்த பையனை கூட்டிகிட்டு வந்து இவங்க என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ பண்ணுவாங்க மதுவுக்கு. இவங்களும் இன்ட்ரோ பண்ணுவாங்க. ஹாய் I'm Rajesh அப்படின்வாங்க. ஓகே ஹாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. ஸோ இதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மதுக்கு வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் யூஎஸ்க்கு போகணும், 6 மந்த் போய் அங்கே நியூ கம்பெனிக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுக்கணும், ஸோ நீங்கள் கண்டிப்பாக போய் தான் ஆகணும்னு அவங்களோட மேனேஜரை வந்து அவங்களுக்கு சொல்லிடுவாங்க. இதை எப்படி சொல்கிறது ஷாலு கிட்ட அப்படின்னு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. யோசிச்சுக்கிட்டே இதை அவள் எப்படி எடுத்துப்பான்னு தெரியலையே, அவளை விட்டு நான் எப்படி இங்கேருந்து அவ்வளோ தூரம் போக முடியும் அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ வந்துட்டு மேனேஜர் சொல்லுவாங்க, என்னால் 6 மந்த் எல்லாம் முடியாது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே நீங்கள் ட்ரை பண்ணுங்க, அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 months ஆகுது நீங்கள் ட்ரைனிங்க்கு அங்கே போய் தான் ஆகணும். ஆக்சுவலாக அங்கே இருக்கிற எம்ப்ளாயீஸ்க்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுத்து ஆகணும், நீங்கள் அதனால் அங்கே போய் தான் ஆகணும் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிடுவாங்க. இதை எப்படி ஷாலுக்கிட்ட சொல்லி எப்படி சமாதானப்படுத்துறது, அவள் என்ன நினைப்பா, அவள் எப்படி தனியாக இருப்பான்னு ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க அவங்கள. ஷாலு இல்லாமல் நான் எப்படி இருப்பேன், என்னால் இருக்க முடியுமா அப்படின்னு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே வருவாங்க. யோசிச்சுக்கிட்டே வரும்போது அந்த பையன் கூட அவங்க பேசிட்டு இருக்கிறத மறுபடியும் பார்த்துருவாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக பேசிட்டு இருப்பாங்க. இவங்க அதை பார்த்துட்டு என்ன நடக்குது அப்படின்னு ரொம்ப யோசிப்பாங்க. யோசிச்சுக்கிட்டே வரும்போது அவங்கள அவங்க பேசிட்டு இருக்கிறத இவங்க பார்த்துட்டு தானே இருப்பாங்க. திடீர்னு ரெண்டு பேரும் ஹக் பண்ணுவாங்க. ஹக் பண்ண பார்த்ததும் அவ்வளோதான், மது ஃபுல்லாக அழுக ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்க கண்ணுல இருந்து அப்படியே தண்ணி ஊற்றும், வேற லெவலில் ஊற்றும். ஒரு பைப்பை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா எந்த அளவுக்கு தண்ணி வருமோ அந்த அளவுக்கு தண்ணி பயங்கரமாக ஊற்றும். என்னடா இது இப்படி நடக்குதே அப்படின்ட்டு ரொம்ப யோசிச்சுட்டே வீட்டுக்கு வருவாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க. ஆல்ரெடி இங்கே வேற இப்படி சொல்லிட்டாங்க, இதில் ஷாலு வேற இப்படி சொன்ன இப்படி இருக்கிறத பார்த்துட்டு அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. ஷாலு வீட்டுக்கு வருவாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்க கிட்ட கேட்பாங்க, ஹரி ஓகேண்ணா அப்படின்னு கேட்பாங்க. மது வந்துட்டு ஓகே தான், எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கு, நான் போய் தூங்குறேன் அப்படின்ட்டு ஷாலு வந்து பெட்ரூமுக்கு போயிடுவாங்க. இவங்க உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் சீக்கிரமாகவே அந்த வீடியோ போட்டுருவேன். ஸோ ப்ளீஸ் ஒரு வாட்டி கேட்டு பாருங்கள். ஸ்டோரி நல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for listening the story.